சர்தை சபை ஒண்ணுமே செய்யாம அப்படியே உயிர் உள்ளவன் என்று பேர் பெற்று நீ செத்தவனாக இருந்து கொண்டு உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சாரம் இழந்தவனாக, உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? கீழே கொட்டப்படுவதற்கும் மனுஷனால் மிதிக்கப்படும் என்று வேறு என்றுக்கும் பயன்படாதுன்னு பைபிள் சொல்லுது. அது மாதிரி சிலருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சாரமற்று போய் கிடக்கிறது. உயிர் உள்ளவன் என்று பேர் இருக்கிறது, விசுவாசி தான், பேர் இருக்கிறது, மெம்பர்ஷிப் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீ உயிர் உள்ளவன் என்று பேர் மட்டும் தான் உனக்கு இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில சுத்தம் ஒண்ணும் இல்ல. நான் உனக்கு பேர் இருக்கு எல்லா பக்கமும், நீ உயிரா இருக்கிற உயிரா இருக்க. உன் நிலை என்ன என்பது உனக்கு நல்லா தெரியும். உன்னோடு நான் பேசி எவ்வளவு நாள் ஆச்சுப்பா? நீ என்னோடு கூட நேரத்தை செலவு செய்து எவ்வளவு நாள் ஆச்சு? உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த இடத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு? ஆனால் நீ எல்லாரும் உயிர் உள்ளவன் என்று பெயர் பெற்றுக் கொண்டிருக்கிறாய். But I tell you, you are dead one in my sight. நான் ஏன் அதை கண்டிக்கிறேன் என்று சொன்னால், நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால உன்னை கண்டிக்கிறேன். எப்படியெல்லாம் என்கிட்ட ஜெபம் பண்ண, எப்படிலாம் என்கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்ட, எப்படிலாம் என்கிட்ட கண்ணீர் எடுத்து அழுதன்ற மனசுல வச்சு நீ திரும்பி நான் உனக்கு வச்சிருக்கிறதை செய் என்று ஆண்டவர் அழைக்கிறார். வருவேன்னு சொல்ல முடியாது. உனக்கு சான்ஸை நான் எப்போ முடிப்பேன்னு சொல்ல முடியாது. உன் அக்கௌண்ட்டை நான் எப்போனாலும் க்ளோஸ் பண்ணுவேன் வித்தவுட் ப்ரீ இன்ஃபர்மேஷன். உனக்கு கொடுத்த கிரேஸை நான் ஸ்டாப் பண்ணுவேன். அதுக்கு முன்னால் நீ ஜெபம் பண்ணி சீர் செய்து கொண்டு உன்னோட விஷயத்தை நீ கையில் எடுத்துக்கொண்டு போவாயானால் நான் உன்னை குறித்து சந்தோஷப்படுற கர்த்தராக இருக்கிறேன். நீ தோத்து போக விரும்பல, நீ ஜெயிக்கணும்னு விரும்புறதுனால தான் இந்த வார்த்தையை நான் உனக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். என் ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.